ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே கடைசி வசனம் பதினோராவது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, பலன் இல்லாதபடி காணப்படுகிற என் தேவ ஜனமே, சமாதானம் இல்லாதபடி காணப்படுகிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு காணப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுக்கு பலன் கொடுத்து சமாதானத்தை கொடுத்து உங்களை நான் என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எந்தெந்த காரியத்தில் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்தில் பலன் இல்லாதபடிக்கு சத்துவம் இல்லாதபடிக்கு தள்ளாடிக்கிட்டு இருக்கிறீங்களோ, உங்கள் குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது ஊழியத்தின் பாதையாக இருக்கலாம், அல்லது என் அன்பு தெய்வ பிள்ளையே உன்னுடைய வேலைஸ்தலமாக இருக்கலாம், உன்னுடைய படிப்பாக கூட இருக்கலாம், அது பள்ளி கல்லூரி படிப்பாக கூட இருக்கலாம். ஐயோ இந்த புது வருஷம் வந்துருச்சு, புது பாடமாக இருக்கும், என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு சொல்லி நீ ஒரு வேளை நீ பலனற்று சோர்ந்து போய் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உனக்கு பலன் கொடுப்பேன், நான் தான் உன்னுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறார், நான் உனக்கு பலனை நான் கொடுப்பேன் அப்படிங்கிறார். தாவீது அதை அதை தான் அடிக்கடி சொல்வார், க கர்த்தர் என் பலன் என்று சொல்லி, கர்த்தர் என்னுடைய பலன். இப்போ தேவன் நம்முடைய பலனாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் நமக்கு சமாதானத்தின் பிரபு, அவர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார், அதோடு கூட சேர்ந்து ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். என் அன்பு தேவ பிள்ளையே, பலன் இருந்தும் சமாதானம் இல்லைனாக்கா பிரயோஜனம் இல்லை. சமாதானம் பலன் இது ரெண்டும் இருந்து ஆசீர்வாதம் இல்லைனாக்கா ஒன்றுமே கிடையாது. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, முப்பரி நூல் சீக்கிரம் அறாது என்று சொல்லுகிறது போல, இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளையே, பலன், சமாதானம், ஆசீர்வாதம் இந்த மூன்றையும் கர்த்தர் மொத்தமாக கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உன்னை நடத்த என் பலன் போதும், உன்னை நடத்த என் சமாதானம் போதும், உன்னை உயர்த்த என் ஆசீர்வாதம் போதும் என்று சொல்லுகிறார். விசுவாசமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க.
தேவன் சொன்னதை சொல்லுகிறேன், நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். என் அன்பு தேவ பிள்ளையே, இப்பொழுது இருப்பதை பார்க்கல ஆயிரம் மடங்கு கர்த்தர் உன் குடும்பத்திலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, எதிர்காலத்திலே ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வார். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்காம வேற யாரை ஆசீர்வதிக்க போறார்? அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு தான் அந்த பெலன், நமக்கு தான் அந்த சமாதானம், நமக்கு தான் அந்த ஆசீர்வாதம், வேற யாருக்கும் கிடையாது. அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய குடும்பமாய், அவருடைய சபையாய், என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அவரே கதி என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நமக்கு தான் அது. இந்த மூன்று ஆசீர்வாதம் நமக்கு தான். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே இந்த முப்பரி நூலாகிய இந்த மூன்று நன்மையான காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். நமக்கு அதை கொடுத்து விட்டார். பயப்படவே பயப்படாதீங்க. எதை குறித்து பயப்படாதீங்க. எந்த காரியத்தை குறித்து பயப்படாதீங்க. பலன் இல்லாத போல் நீ விழுந்துடுவ, தடுமாறுவ, அப்படி கிடையாது. உன் பாதம் கல்லின்றாதபடிக்கு கர்த்தர் காக்கிறவர். அவர் தான் நம்முடைய பலன், நம்முடைய சத்துவம் அவர் தான். ஆகையால் கவலைப்படாதிருங்கள். நம்முடைய பலனாகிய கர்த்தாவை நோக்கி பார்ப்போம். நம்முடைய சமாதானத்தின் பிரபுவை நோக்கி பார்ப்போம். நம்முடைய ஆசீர்வாத ஊற்றாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். நிச்சயம் இந்த மூன்றையும் கொடுத்து நம்ம ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். ஞானத்திலும் அறிவிலும் புத்திலும் தேவன் நம்மை போதித்து நடத்துகிறவர். அதுலேயும் ஒரு பலன். ஞானம் இல்லாதபடிக்கு அதில் ஒரு பலன் கர்த்தர் கொடுப்பார். குறைகளுக்கு மத்தியிலே வாழ்கிற அதில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். சமாதானமே இல்லாமல் தலை பிச்சுக்கிட்டு போல வாழ்ந்துட்டு இருக்கிறியா, அதில் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார். ஏன்னா அவர் சொன்னதை செய்கிறவர் நிச்சயம் நமக்கு செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளிலே கூட எங்களோடு கூட ஆண்டவரை பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் பலனும் எங்கள் சமாதானத்தின் தேவனும் எங்களை ஆசீர்வதிக்கிறவருமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா விதமான தடைகளை கர்த்தர் உடைப்பீராக. அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா செபிக்கிறேன். ஆண்டவரே, பலனற்று போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய நாமத்தினாலே பலனை நான் அனுப்புகிறேன், அனுப்புகிறேன், அனுப்புகிறேன் அப்பா. உங்களுடைய வசனத்தின் ஆண்டவரே சத்துவம், பெலன், உயிர் மீட்சி இப்பொழுதே அவர்களுக்குள்ள இறங்கட்டு சுவாமி. இந்த வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துகிறவரே, சங்கீதம் நூற்றி ஏழு இருபதின் படியாக நீர் அனுப்பி சுகப்படுத்தும் தூரத்துக்கும் தேவனாய் இருக்கிறீர் என்று சொல்லி எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி மூணு சொல்லி இருக்கிறீங்கப்பா. தூரத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த பலன் இறங்கட்டும், சமாதானம் இறங்கட்டும், ஆசீர்வாதம் இறங்கட்டும் ஐயா. ஆசீர்வாதத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தாரும். ஆண்டவரே, சமாதானத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அந்த சமாதானத்தை தாங்கப்பா, கொடுத்து வழி நடத்தும். நீ அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
உடைய கரத்தில் முற்றிலும் ஒப்பு கொடுக்கும். ஞானத்திலே அறிவிலும் புத்தியிலும் கர்த்தர் பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரே நீங்கள் வளர்த்தெடுக்கும்படி ஆட்சேபிக்கிறேன். பெரிய காரியத்தை இயேசு சுவாமி இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.